விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இலங்கையில ஒன்றல்ல ரெண்டல்ல 3 விமானங்கள் அடுத்தடுத்து தொழில்நுட்ப பிரச்சனை கோளாறு காரணமாக
ஆனா உண்டு இங்க என்ன தெரியுமா டிலான், விமானங்கள்ல கோளாறு வந்தா டிலானுக்கு எப்படி ஒழிக்கிறது தான் இப்ப எல்லாம் யோசிக்கிறாங்க.
பயமா இருக்கல.
இங்க மனுஷன் வந்து சொல்லி போட்டுருவாருப்பா.
எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாரு அந்த செய்திகளை எல்லாம். அப்ப பாருங்களேன் என்ன அந்த மாதிரியான விமானங்கள் எல்லாம் ஏன் வச்சிருக்காங்கன்னே தெரியாது. என்ன அடிக்கடி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவ்வாறான பிரச்சனைகள் எழுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, கண்டறியப்பட்டிருக்கிறது.
ம்.
எனவே இந்த நிலையில் குறித்த 3 விமானங்களுக்கும் இந்த தொழில்நுட்ப பராமரிப்புக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால
ம்.
செல்ல வேண்டியிருந்த இடங்களுக்கு செல்ல முடியாமல் பயணிகள் பல அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது.
ம். உண்மைதான். நேற்று நானும் தான் அப்படி ஒரு அசௌகரியத்துக்கு உள்ளானது.
இப்போ ஒரு பஸ்ஸில் பேருந்துல நாங்கெல்லாம் பயணங்கள்லாம் தயார் பண்ணி போட்டு இருக்கிற நேரத்தில் பஸ் வந்து பிரேக் டவுன் அப்படி இப்படின்னு சொன்னா எப்படி கோபம் வரும், எப்படி ஒரு அவசர தேவைகளுக்காக தானே போவாங்க.
ஓ!
என்ன விமானத்துல சும்மா வேணுமென்று பறப்பாங்களா?
ம்.
இல்லை தானே என்ன?
அதுதான், அதான், அதான். ஒவ்வொன்றையும் வேகமாக செய்து செய்து கடைசியா இடையில ஒரு இப்படி ஒரு இறுக்கம் ஒன்று வந்துச்சுன்னா என்ன ஆகும்? என்ன?
அதுதானே
என்னடாப்பா அப்படி அறக்க பறக்க வலிக்கிட்டு வந்து இடையில வாகனம் பிரேக் டவுன் ஆயிட்டுது. நானும் நேற்று இப்படி ஒரு அசௌகரியத்துக்கு உள்ளாகி பெரும்பாடு மட்டும் வந்து சேர்ந்தேன்.
அந்த பாத்தீங்களா, நல்ல காலம் நடுவீதியில நிக்கல,
கொஞ்சம் சைடா நின்றதால தப்பிச்சேன்.
தாப்பியாச்சு. சில நேரங்கள் இப்ப வருகிற அந்த புதிய ஹைபிரிட் வாகனங்கள் எல்லாம் அசையாது என்ன
ம். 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 பாருங்களேன் எப்படின்னு. இப்போ அதான் அதான், அதான்.
ரெண்டா ரெண்டு இடத்துல அப்படியே நிற்கும்.
இப்போ தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்ற அமைச்சரவை நியமனம். இப்போ ஒவ்வொரு கட்சிகள்லையும் தேசிய பட்டியல் நியமனத்தில் பெரிய இழுபறி நிலைமை ஒன்று போயிட்டு இருக்கு.
இழுபறி இழுபறி இழுபறி.
இதுல தோல்வி அடைந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டது.
உண்மையா அது மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு பிரயணத்துக்கு தேசிய பட்டியல் என்ன?
ம்.
தேசிய பட்டியல் என்பது
ம். அதான், அதான்.
என்ன சொல்றது?
தேசிய பட்டியல் என்பது உண்மையிலேயே அதனுடைய உண்மையான விளக்கம் என்னன்னு சொன்னால், பொதுவாக இந்த படித்தவர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், சமூகத்தில் சேவையாற்றி, அதாவது பொது சேவையில் ஈடுபட்டு மிகவும் கௌரவத்தன்மையோடு கண்ணியத்தன்மையோடு செயற்படுகின்றவர்கள் தேர்தல் காலத்தில் வீடு வீடா போய் அம்மா, அக்கா, தம்பி ஓட் போடுங்க, எனக்கு எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கெஞ்சி நிற்கக்கூடாது தானே.
ம் ம் ம்
அந்த ஒரு கௌரவத்தை பேணுவதற்காகத்தான் படித்தவர்களை பாராளுமன்றத்துக்குள் கொண்டு வர வேண்டும், கௌரவமானவர்களை பாராளுமன்றத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேசிய பட்டியலை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது.
ஆனால் இப்போது அதெல்லாம் மாற்றமடைந்து காணப்படுகிறது, மாற்றி அமைத்து விட்டார்கள் இல்லையா?
இப்ப தோல்வி அடைந்தவர்கள் உள்ள கொண்டு வர்றதுக்கும், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் உள்ள கொண்டு வர்றதுக்கு.
தங்கட அதுதான் தங்கட இஷ்டத்துக்கு தோற்று போனவர்களுக்கு தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பினை வழங்குங்க ஐயா, எங்களுக்கு வழங்குங்க ஐயா. நான் கட்சியில தலைவர் என்றபடி நான் எனக்கு முடியாது, நான் அது பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாட்டி என்னால் இயங்க முடியாது
செயலாளர் நான் தானே கையொப்பமே போடணும். அதால தயவு செய்து இந்த மாதிரி இந்த தேசிய பட்டியலை பயன்படுத்தி கொண்டு உள்ள வர்றதுக்கு திட்டமிடுற நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்றெல்லாம் இருக்கிறார்கள்.
ஆனால் உண்மையிலேயே இந்த தேசிய போட்டியிட்டு தோல்வி அடைந்த பிறகு தேசிய பட்டியலை சுமந்து கொண்டு வர்றது அப்படின்றது அவ்வளவு நல்லது கிடையாது, மரியாதையும் இல்லை.
ஆரோக்கியம் இல்லை, மரியாதையும் இல்லை. என்ன எப்படி தான் இப்படியெல்லாம் ஆசைப்படுறாங்களோன்னு தெரியல. சரி, ஓகே, பரவாயில்ல.
ஷேக் ஹசீனா அவர்கள் எங்க இருக்கிறாங்க இப்ப?
எங்க இருக்கிறாங்க? அவ வந்து நிறைய வலை வீசியெல்லாம் தேடி இருந்தாங்க.
நாங்கள் பூத கண்ணாடியை வச்சு ஜூம் பண்ணி
ஓ, ஆனா அவங்க இந்தியாவுக்கு தான் போயிருந்தாங்க, அது எல்லோருக்குமே தெரியும்.
ஓ, அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிறாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி வந்தது தானே. என்னன்னா இந்தியா இல்லைன்ற மாதிரி தான் கதைச்சது.
ஆனா ஆனா இந்தியாவில தான் இருக்கிறாங்களா?
இப்ப நாங்கள் பூத கண்ணாடி வைத்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்லியிருக்கிறோம் என்ன, இந்தியாவில தான் இருக்கிறாங்க. இப்ப என்னென்றால் இப்போ பங்களாதேஷில் புதுசா வந்து அரசமைத்து இப்போ நிர்வாகம் செய்துட்டு இருக்கிறவங்கள தலைமை தாங்குறவங்க இவரை வரவழைக்கிறதுல அவ்வளவு ஆர்வம் காட்டல, இவ்வளவு நாளா காட்டல, பெருசா அழுத்தம் பிரயோகிக்கல.
காட்டையில முதல் காட்டையில இந்தியாவிடம் கோரிக்கை விடுக்கவும் இல்லை. இடைக்கால அரசு உங்களுக்கு தெரிந்த முகமது யூசுப் தலைமையில தான் நாங்கள் இப்ப 100 நாட்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது இடைக்கால அரசாங்கம் ஆரம்பித்து.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆகஸ்ட் மாதத்துல தான் அங்கே ஒரு பரபரப்பான சூழல் ஒன்று உருவாக்கி மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து இவங்களையெல்லாம் இவைய வந்து முன்னாள் பிரதமரை வந்து வழி அனுப்பி வச்சையில விரட்டி இருந்தாங்க, தப்பிச்சு ஓடி இருந்தாங்க.
ம். ஓடி போயிட்டாங்க.
அந்த போராட்டங்களின் போது நிறைய பேர் உயிரிழந்தாங்க நவா. இப்போது 1000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
இவங்க மீது பல வழக்குகள் அங்கே தொடரப்பட்டிருக்கு.
ஓ, அந்த உயிரிழப்புகளுக்கு கூட இவர்தான் காரணம் என்று இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் கூட இந்த சித்திரவதை செய்யறதுல அவர் செய்த ஈடுபட்ட விதங்கள் என்ன, அதுக்காக அவர் பயன்படுத்திய ரகசிய அறைகள், இந்த மாதிரி பல விடயங்கள் வெளியில வந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு தகவலாக. அப்படி ஒவ்வொன்றும் வர வர அடே ஷேக் ஹசீனா இவ்வளவு படுபயங்கரமான ஆளா என்றுதான் பங்களாதேஷில் இருக்கிற ஒவ்வொருவரும் உச்சரிக்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாயிருக்கு.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்போ இப்படி இருக்கும்போது இப்போ இல்லை, நாங்கள் முதல் அவ்வளவா அழுத்தம் பிரயோகிக்கல தான், ஆனால் இப்போ ஷேக் ஹசீனா அவர்களை நாட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு நாங்கள் இந்தியாவிடம் அழுத்தம் பிரயோகிக்க போறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க பங்களாதேஷ் நிர்வாகத்தினர்.
ம். பார்க்கலாம், அனுப்புவாங்களா?
என்ன நடக்கும்னு தெரியல. உங்களுக்கு தெரியுமா, கடந்த 2 தினங்களுக்கு முன்பு, அதாவது சரியா சனிக்கிழமை நினைக்கிறேன், சனிக்கிழமை அந்த வைகோ வைகோன்னு சொல்லி தமிழகத்தில் ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் தானே, வை கோபாலசாமி அவர்கள்.
<laughs> ம். ஓமோ ஓமோ, வை கோபாலசாமி.
அவர் சும்மா ஷாக் ஆயிட்டாராம். வடிவேலு சொல்ற மாதிரி நான் ஷாக் ஆயிட்டேன்னு சொல்லுவார்ல, எப்படி சொல்லுவார் அவர் வடிவேலு?
நான் அப்படியே சாக்காயிட்டேன் மாதிரி தான். ஏன்னா இலங்கை அரசியல இந்த நடந்து முடிந்த பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற இப்பொழுது இருக்கிற ஆளுங்கட்சி இப்படி வெற்றி பெற்றதா, இப்படி வெற்றி பெற்றுட்டு அப்படின்னு சொல்லி நான் அப்படியே சாக்காயிட்டேன் என்ன மாதிரி தான்.
ம் ம் என்று அதுவும் தமிழர்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கியது கேள்விப்பட்டு எனக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுன்னு சொல்லியிருக்கிறார். அந்த MDMK என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய, அதாவது இந்த தமிழகத்தினுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவருடைய கட்சி.
ம்
அப்ப அந்த கட்சி சார்பாக இப்ப இவரும் வந்து எங்களோட அதிகம் நெருக்கமானவர் தான். ஏனென்றா இலங்கையர்கள் சம்பந்தமா அடிக்கடி பேசுவார்.
ம்.
இவரும் இலங்கைக்கு வந்து அவரை சந்தித்தன் இவரை சந்தித்தன் இந்த சீமான் மாதிரி சொல்ற ஒருவர் தான் இவரும்.
ஆமா ஆமா ஆமா, வை கோபாலசாமி.
ரெண்டு பேர் தான் போட்டிக்கு சொல்லுவார்கள், நானும் போய் சந்திச்சேன், அங்க போய் அவரோட சந்திச்சேன், அவரோட சாப்பிட்டேன், பேசினேன்னு சொல்லுவார்கள்.
ஓ.
இந்த மாதிரி அந்த இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு இலங்கை பிரச்சனை சம்பந்தமாக அதிகம் பேசுறவங்க தான், கதைக்கிறவர்கள் தான்.
ம்.
இனி இவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இலங்கை தமிழர்கள் பற்றி பேச வேண்டிய தேவை இவர்கள் இருக்கு, அதனால பேசுகிறார்கள்.
இருக்கு. இங்க நிறைய பேர் நிறைய தமிழ் மக்களுக்கு தேசியங்கள் அது இதுகளெல்லாம் பேசிதானே முதல்ல எல்லாம் வந்தவங்க. இப்ப அதை சில இடங்கள்ல நிராகரிச்சிருக்கிறாங்க மக்கள். இனி இந்தியாவிலையும் அப்படி இருக்கு, பேசணுமெண்டு.
தமிழகத்திலையும் இவர்கள் இலங்கை தமிழ் பிரச்சனைகளை வைத்துதான், இலங்கை தமிழர்களை பற்றி பேசிதான் தொடர்ச்சியாக அரசியல் செய்து வந்தவர்கள் இந்த கோபாலசாமி வைகோ என்பவரெல்லாம்.
ஓ, ஓகே.
இப்ப அவரே ரொம்ப ஷாக் ஆயிட்டாராம்.